ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பும் பார்த்திங்கன்னா முக்கியமான தலைப்பு தான். என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிச்சுட்டே வாங்க. குடும்ப வன்முறை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கம். குடும்ப வன்முறையிலேருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் அப்படின்னு, அது domestic violence act, TV ஆக்ட்னு நாங்களாம் சொல்லுவோம். அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த சட்டம் எதுக்காக கொண்டு வந்தோம்னா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போகுது. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அந்த புருஷன், மச்சான், மச்சினர், மாமனார், மாமியார் எல்லாம் கொடுமைப்படுத்துனாங்க, வீட்டை விட்டு வெளியே திருத்துனாங்க அப்படின்னா, அவங்கள்ட்டேருந்து இல்லை வீட்டை விட்டு திருத்திடுறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்தை பயன்படுத்தி அரசாங்கத்துக்கிட்டேருந்து உதவி வாங்கிக்கலாம். தங்கிறதுக்கு ஏற்பாடு, தங்கிறதுக்கு வசதி, மருத்துவ உதவி, அப்புறம் பார்த்திங்கன்னா காவல்துறை உதவி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த வீட்லேயே குடும்பம் தொடர்ந்து இருக்கிறதுக்கான, வாழ்கிறதுக்கான உரிமை, கணவருடைய சம்பளத்திலிருந்து ஒரு ஜீவனாம்சம் மாதிரி ஒரு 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 பங்கு பணம், சொத்தில் பங்கு, அது மாதிரி நிறைய உத்தரவுகளை இந்த ஒரே ஒரு பெட்டிஷன் மூலியமாக டிவி ஆக்ட், குடும்ப வன்முறை சட்டம் வந்து பிரிவு 12, domestic violence act section 12 எடுத்து படித்து பாருங்கள். அதில் தான் 12(1) தான் பெட்டிஷன் போடுவாங்க Court இல். ஒரே பெட்டிஷனில் நிறைய பரிகாரங்கள் கேட்க முடியும். மருத்துவ உதவி கேட்க முடியும், இடைக்கால உத்தரவு கேட்கணும். அந்த சொத்தை வந்து எனக்கு உள்ள சொத்தை வந்து எங்கள் மாமனார் வீட்டில் அதை விற்க போகிறாங்க, அதை தடுக்கிறதுக்கு உத்தரவு போடுங்கன்னா Court வந்து உத்தரவு போடு. யார்கிட்ட கொண்டு போய் ஃபைல் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த பகுதியில் இருக்கிற நீதித்துறை நடுவர், யார், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். ஆனால் இப்போ சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேருக்கு தெரியாது, இது வந்து புகார் எப்படி பதிவு பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் அரசாங்கம் வந்து ஒரு அத்தாரிட்டியை, ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. சமூக நல சோசியல், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் இருக்காங்க, சமூக நல அலுவலர்னு இருக்காங்க. அவங்க எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருப்பாங்க. இப்போ கொண்டு போய் புகாரை நீங்கள் இந்த மாதிரி குடும்ப வன்முறையிலேருந்து எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியார் என்ன வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, அதிகமாக வரதட்சணை கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போன்றாங்க அப்படின்னா, இந்த ஒரே பெட்டிஷனில் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், ஜீவனாம்சம் வாங்க முடியும், உங்களுக்கு பாதுகாப்பு கேட்க முடியும், சொத்தில் உரிமை கேட்க முடியும், எல்லாத்தையும் கேட்க முடியும். உங்களுடைய சர்டிஃபிகேட்டு, பணம், நகை, நீங்கள் கொடுத்த சீர்வரிசை கொடுத்த பணத்தை எல்லாத்தையும் கேட்க முடியும் இந்த ஒரே பெட்டிஷனில். கிரிமினல் சைடில் மெயின்டெனன்ஸும் போடுவாங்க தனியாக, பட் டைவர்ஸ்லாம் போடுவாங்க. அது இல்லாமல் இந்த இதில் ஒரே பெட்டிஷனில் எல்லா பரிகாரத்தையும் இதில் கேட்க முடியும். ஆனால் இந்த சட்டம் வந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பெண்கள், எல்லாரையும் சொல்லலை, உண்மையாக பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, இந்த சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சட்டத்தை சம்மந்தம் இல்லாத ஆளுங்களை வந்து இதில் பார்ட்டியாக சேர்த்து அவங்க மேலே வழக்கு கேஸ் போட்ட உடனே அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு எதிரி மாதிரி அக்யூஸ்டு மாதிரி கூப்பிட்டு ட்ரீட் பண்ணி கோர்ட்லேருந்து சம்மன் வரும். அவங்க கோர்ட்டுக்கு விசாரணைக்கு நிறையா நடப்பாங்க, அவங்கள டார்ச்சர் பண்ணுவாங்க அவங்கள. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் நடக்கும்போது அதை ரத்து பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனு செய்யும்போது ஒரு வழக்கில் 2021 நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் ஒரு அற்புதமான உத்தரவு போட்டிருக்காங்க. நான் வேறு ஏதோ ஒரு வழக்கு சம்மந்தமான தேடும்போது இந்த தீர்ப்பு கிடச்சிது. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 பக்கம் இருக்குது. இதை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எடுத்து பயன்படுத்திங்க. இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறான்ற விஷயத்தையும் சொல்லிடுறேன். வழக்கு நம்பர் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கூட எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திங்க. வழக்கு எண் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகளில் காமன் ஆர்டராக போட்டிருக்காரு. தீர்ப்பு கொடுத்த நாள் வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021 நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கு நடந்திருக்கு. நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. நான் ஒரே ஒரு வழக்கு நம்பர் மட்டும் சொல்லுறேன். கிரிமினல் ஓபி நம்பர் 28458/2019 அப்படின்ற வழக்கில் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது ஒரு வழக்கை மட்டும் காமிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய வழக்குகளில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கில் பொறுத்தவரை கிருஷ்ணகிரி கோர்ட்டில் இருக்கிற அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ், குடும்ப வன்முறை சட்டம் சம்மந்தமான அந்த வயலன்ஸ் வழக்கு நம்பர் 71/2013 எங்கே இருக்குதுன்னு பார்த்தா கிருஷ்ணகிரி மகிழா கோர்ட்டில் இருக்குது. அதை ரத்து பண்ண சொல்லி சிஆர்பிசி 482ல் டைரக்ஷன் கேட்குறாங்க. கிரிமினல் ஓபியாக போடுறாங்க. 482 என்ன சொல்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு சிஆர்பிசி 482 எடுத்து படித்து பாருங்கள் நீங்கள். அப்போ அதில் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, காமன் ஆர்டர் போடும்போது முக்கியமான விஷயங்களை மட்டும், மெட்டீரியல் விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் ஃபுல்லாக படித்தோம்னா ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக சொன்னாலும் சொல்ல முடியாது. Common order, the issue that falls consideration of batch of cases relates jurisdiction of High Court to quash complaint under section 12 of the Domestic Violence Act 2005 hereinafter to as DV Act in excess of its inherent power under section 482 of Code of Criminal Procedure hereinafter CRPC. This court has directed the registry to put up a number of cases filed between 2017 and 2020 and pending for quashing application under section 12 of DV Act. The court was surprised to learn that over 1000 such cases were pending. The DV Act endeavors magistrate to dispose an application filed under section 12 1 12 within 16 days from the date of its first hearing. However, here is a distressing scenario where the proceedings in a majority of the case have to come grinding halt without any progress for more than 3 years on account of the pendency of the petition file of this court. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை நான் வந்து இந்த குடும்ப வன்முறை சட்டத்திலேருந்து போட்ட வழக்கு, எங்கள் மேலே போட்ட வழக்குகளை ரத்து பண்ண சொல்லி இந்த ப்ரேயர் கேட்டு இந்த வழக்கு என் முன்னாடி வந்தது, விசாரணைக்கு வந்தது. அப்போ நான் வந்து உயர்நீதிமன்ற பதிவாளரை 2017லேருந்து 2020 வரைக்கும் எத்தனை வழக்குகள் பதிவாயிருக்கு அதை லிஸ்ட் பண்ணி முன்னாடி வைங்கன்னு கேட்டால் கிட்டத்தட்ட 1000 வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது குடும்ப நல சட்டத்தில் போட்ட வழக்கை வந்து ரத்து பண்ண சொல்லி 1000 அப்ளிகேஷன் பண்ணி 2017லேருந்து 2020 வரைக்கும். இது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வன்முறை சட்ட பிரிவு மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட பெட்டிஷன் செக்ஷன் 12(1) ஃபைல் பண்ணிட்டா முதல் வாய்தாவிலேருந்து 90 நாளைக்குள்ளே அது வந்து முடிக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் கடந்த 3 வருஷமாக அந்த கீழமை நீதிமன்றங்களை, நீதித்துறை நடுவர் நீதிமன்றங்களை அந்த வழக்கு வந்து எந்த விதமான அந்த வழக்கில் எந்த வித முன்னேற்றமும் இல்லாமல் 3 வருஷமாக அப்படியே நிலுவையிலே வச்சுருக்கிறாங்க. இது எனக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறார். இந்த குடும்ப வன்முறை சட்டம் வந்து சிவில் லா, இது வந்து கிரிமினல் லா கிடையாது, இது சிவில் லா தான். இதுக்கு வந்து ரெமடியை வந்து 482 CrPC கீழே குவாஷ் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய முடியும், பண்ண முடியாது. பிரிவு குடும்ப வன்முறை சட்ட பிரிவு 29 படி இதில் மேஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவு போட்டார், அதில் திருப்தி இல்லை அப்படின்னா நீங்கள் 29ல் செஷன்ஸ் கோர்ட்டில் தான் அப்பீல் போடணும். அதுக்கப்புறம் அதில் ரிவ்யூ தான் ஆர்டிகல் இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 227 ரிவிஷன் தான் ஹைகோர்ட்டுக்கு வர முடியும் அப்படின்றத தெளிவாக சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒருத்தர் பேரை என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணு இருக்குதுன்னு வச்சுங்களேன், குடும்ப உரிமை சட்டத்தில் கொண்டு போய் ஒரு புகார் கொடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் தான் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, சமூக நல அலுவலர். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத ஆள் அந்த நேரத்தில் சம்பவத்திலேயே அவங்க இருந்துட்டு போட்டாங்க, குடும்பத்தில் இருக்க அவங்க பேரெல்லாம் சேர்த்துருவாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன சொல்கிறது, மாமனார் மாமியாரை சேர்க்குறாங்க, அவங்க சம்பவத்தில் இருந்திருக்க மாட்டாங்க. இல்லை குடும்பத்தில் நாத்தனார்லாம் இருப்பாங்க, அவங்க பேர் யாரும் இல்லாதவங்க வெளியூரில் இருப்பாங்க, அவங்க பேரை சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்க. வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத நபர்களை சேர்த்தால் அப்போ அவங்க வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, சிபிசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, அது உள்ளே படித்து பாருங்கள். அது பிரகாரம் சிபிசி இருக்க ப்ரொவிஷன் பிரகாரம் அந்த பேரை தவறாக சேர்த்த பேரை நீக்க சொல்லி எந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மனு செஞ்சு நிவாரணம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தவறாக பேரை சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி இந்த நீதித்துறை நடுவர்கள்லாம் இந்த குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே வரக்கூடிய வழக்குகளை எதிர் ரெஸ்பாண்டன்ட் வராங்களே அவங்கள வந்து அக்யூஸ்டாக கிரிமினல் கேஸில் நடக்கிற மாதிரி அக்யூஸ்டாக ட்ரீட் பண்ணி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி முடிக்கிறாரு பாருங்கள். அது என்ன சொல்கிறாரு பாருங்கள், அந்த முடிவரை மட்டும் சொல்கிறார். இதில் இந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகள், உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இல்லை வேறு யாருக்காவது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் தேடினீங்கன்னா அந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. அதில் நான் கடைசி பேரா முடிக்கும்போது சொல்கிறேன் பாருங்கள், கடைசி பேரா மட்டும் அதை முடிச்சிடுறேன்.
A petition for under Article 20 Constitution may be still maintainable if it is shown the proceedings before the magistrate suffer from a patent lack of jurisdiction. Under the jurisdiction under Article 226 is one of the superintendents and so historical in nature and will not be exercised unless there exists a clear jurisdictional error and the manifest or substantial injustice would be caused if the power is not exercised in the favor of petitioner அப்படின்னு கேஸில் நம்பரை சொல்லியிருக்காங்க. In normal circumstances, the power of Article 227 will not be exercised as measure self imposed restriction in view of coercive mechanism available in the aggrieved person before the magistrate. Then the way of appeal under section 29 of the Act. இப்போ மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு உத்தரவு போடுறாரு அப்படின்னா அது மேலே அப்பீல் வந்து செஷன்ஸ் Court தான் போடணும். டேரெக்டாக அது குவாஷ் பண்ண சொல்லி நீங்கள் அதை பாருங்கள். இந்த result the petitions are under section 482 are not maintainable and will be accordingly stand dismissed. The petitioner will be liberty to approach the magistrate and work out the remedy in accordance with direction laid down. The magistrate shall endeavor to complete the proceedings within the period of 3 months from the date of receipt of the copy of this order. இந்த பொது உத்தரவு போடும்போது என்ன சொல்கிறாரு, இந்த மனுவை நான் தள்ளுபடி பண்ணுறேன், இந்த CRPC 480 கீழே குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே போட்ட அந்த புகாரை இந்த சட்டப்பிரிவின் கீழே என்னால் தள்ளுபடி செய்ய முடியாது. இருந்தாலும் இவங்க வந்து இந்த மனுதாரர்கள் வந்து சம்மந்தப்பட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தை அணுகணும், அவங்களுடைய வழக்கை 3 மாதத்துக்குள்ளே சட்டப்படி தீர்வு செய்யணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு இன்னொரு பேரா நம்பர் 54 ஒரு முக்கியமான உத்தரவு சொல்கிறார். The registry is directed to circulate a copy of this order. The principal district judge and sessions in the state who is stand will do the needful to bring the direction laid down in this order notice of the judicial magistrate in the respective sessions division for a proper disposal of the application filed under section 12 of DV Act. அப்படின்னா என்ன சொல்கிறாரு, இந்த உத்தரவை இந்த நான் போட்டிருக்கிற இந்த உத்தரவை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட நீதிபதிகளுக்கும் இந்த உத்தரவை அனுப்பிச்சு குடும்ப வன்முறை சட்டம் பிரிவு 12 கீழே தாக்கல் செய்கிற மனுக்களை உரிய காலத்திற்குள்ளே சட்டம் அனுமதிச்சிருக்கிற உரிய காலத்திற்குள்ளே தீர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன அப்படி சொல்கிற அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப வன்முறை சட்டத்தில் உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்காக உங்கள் ஒரு பொண்ணு சைடில் ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க வாய்தா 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 வாய்தாவாக போடுவாங்க. அதில் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா வாய்தா வாய்தாவாக போடுவாங்க, வாய்தா வாய்தாவாக போடுவாங்க, வாய்தா வாய்தாவாக போடுவாங்க. அது அப்படியே கேஸ் இழுத்துகிட்டே இருக்கும் வருஷக்கணக்காக. ஆனால் அந்த மாதிரி பண்ண முடியாது.
இந்த வழக்கில் இருக்க தீர்ப்பை நீங்கள் கொண்டு போய் கோர்ட்டில் காமிச்சிங்கன்னா ஹைகோர்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கு, இதில் வந்து எங்களை நீங்கள் அக்யூஸ்டாக ட்ரீட் பண்ண முடியாது, இந்த வழக்கை வந்து சட்டப்படி 60 நாளில் தீர்வு பண்ணணும்னா 60 நாளைக்குள்ள தீர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சட்டப்படி இந்த விஷயத்தை தீர்வு பண்ணுங்கள். இதை வருஷ கணக்கில் பெண்டிங்கில் வச்சிருக்க முடியாது. நிறைய வழக்குகள் பார்த்திங்கன்னா வந்து ஆண்டு கணக்கில் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. அந்த வழக்குகள்லாம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இந்த தீர்வாகும். இல்லை புதுசாக ஒரு வழக்கு போட்டு சம்மன் சம்மன் போட்டு இழுத்துட்டே இருந்தாங்கன்னா கேஸை விரைவுபடுத்துறதுக்கு இந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.